அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு உண்மையிலேயே என்னோட வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷமான நாள். என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு 1500 வீடியோவை தாண்டி ஒரு 6 வருடங்களுக்கு மேலாக ஒரு மிகப்பெரிய போராட்டத்திற்கு நடுவில் ஒரு அச்சீவ்மெண்ட்டை தொட்டிருக்கேன். இதற்கு உதவி செய்த இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற, இந்த காணொலியை பார்த்தா ரியாஸ்க்கு வியூஸ் ஏறிட போகுதுன்னு நினைக்கக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கும், ரியாஸ்க்கு வியூ ஏறணும், வியூஸ் ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு பூஸ்ட் பண்ணக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கும், இவெல்லாம் என்னடா பண்ண போகிறான், ஏதோ ஃபோனில் கத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கும், இவனால் ஏதாவது மக்களுக்கு நல்லது நடக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. அதற்கு முன்னாடி என் நண்பன் ஒருத்தர் இருந்தார், அவருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு சின்ன ஆர்குமெண்ட்டில் சொல்கிறாரு, இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் பேசிக்கிறது இல்லை, இருந்தாலும் அவன் நல்லா இருக்கணும்னு நான் நினைப்பேன். அந்த நண்பர் சொன்ன வார்த்தை, இன்னைக்கு செய்யூரில் ஒரு போஸ்டிங்கில் தான் இருக்கார். அந்த நண்பர் சொன்ன ஒரு வார்த்தை என்னை குத்திச்சு. ஏய், நீ எல்லாம் ஒரு 1500 சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிட்டு வந்து பேச வந்துட்டியா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார். அந்த டிமோட்டிவேஷனில் தான் ஒரு 10,000 சப்ஸ்கிரைபரை நம்ம தொட்டாகணும், போன வருஷமே தொடணும்னு பிளான் பண்ணோம். பட் அதற்கான முயற்சிகளில் நம்ம ஈடுபடுறோம். அந்த சப்போர்ட்டுன்றது மக்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டில் தான் இருக்கும். ஒருவேளை நம்ம சைடு தப்பான்றது தெரியல, ஆனால் அந்த 1500 சப்ஸ்கிரைபர்லாம் வச்சுட்டு ஒரு ஆளுன்னு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வலியாக இருந்தது. ஸோ 1500 சப்ஸ்கிரைபரை 10,000 ஆக்கிய பெருமை அந்த நண்பருக்கு தான் சாரும், பாலியகால சிநேகிதன். சரி, அது செகண்டரி. இப்போ நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்லையும் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு சேனலாக தான் இருக்கும். செய்யூர் ரியாஸ் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. செய்யூர் மக்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக குரல் கொடுத்து கொண்டே இருப்போம், ஓங்கி குரல் கொடுப்போம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. யாராலையாவது தடுத்து நிறுத்தி விட முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியாது. நம்மளுடைய செயல்பாடுகள், நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள், அது அனைத்தும் லோக்கல் பிரச்சனைகளையும் சுற்றி தான் இருக்கும். நம்ம மற்ற மற்ற விஷயங்களையும் பேசுவோம், என்னென்ன பேசணுன்றதையும் டிசைட் பேசுவோம். அதே நேரத்தில் இந்த பகுதி எனக்கு செய்யூருன்றது என்னுடைய அடையாளம். என்ன அடையாளம்னு சொன்னீங்க அப்படின்னா, இந்த மக்கள் பாசமான மக்கள்ன்றது எங்கேயுமே கிடைக்குமான்னு தெரியல, அவ்வளோ பாசம்.
ஒரு நபர் தவறு செய்கிறான்னு சுட்டி காட்டினார் கூட, இல்லை என்னோட விஷயத்தில் தவறு இல்லைன்னு நம்ம சொல்லி புரிய வைக்கக்கூடிய ஒரு சூழல் தான். அவரை எதிர்த்து சண்டை போடணுன்றதெல்லாம் நம்மளோட ஐடியாலஜி கிடையாது. நான் செய்கிறது சரியா தப்பான்றதை நான் முதல்ல அனலைஸ் பண்ணிட்டு, அந்த ஒருவேளை நான் தவறு செய்தேன் என்று சொன்னால் மன்னிப்பு கேட்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் தவறு செய்யாத பட்சத்தில் அதை தடுக்கணும்னு நினச்சாங்க அப்படின்னாலும், தவறை தட்டி கேட்கணும்னு நினச்சோம் அப்படின்ற நம்மளுடைய எண்ணத்துலேருந்து என்றைக்குமே மாற்றிக்க மாட்டோம். எனிவே நம்ம ஒரு விஷயம் நல்லது செய்கிறோம்னு வைங்களேன், ஒரு 2 பேர் இருக்காங்க, அந்த 2 பேருக்குள்ள ஒரு நல்லது ஒருத்தருக்கு செய்கிறோம் அப்படின்னா இன்னொருத்தருக்கு அது கெடுதலாக தான் தெரியும். ஆனால் நியாயப்படி பார்த்தோன்னா எது சரியோ அந்த சரியை செய்து கொண்டு இருக்க வேண்டும். தொடர்ந்து செய்வோம். 10,000 சப்ஸ்கிரைபர் என்று தொடுவதற்கு முக்கிய காரணமாக இருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நான் ஒரு சிலர்லாம் பார்ப்பேன், இவங்களாம் நம்ம காணொலி பார்ப்பாங்களான்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த அந்த பெரிய மனிதர்கள்லாம் பார்த்துட்டு, ரியாஸ் நீ இந்த இடத்துல இதை பண்ணியிருக்கலாம் அதை பண்ணியிருக்கலாம்னு சொல்லும்போது அதை உள்வாங்கி அந்த தவறு என்ன செய்திருக்கோமோ அந்த தவறை திருத்து கொள்ளக்கூடிய மனநிலை நமக்கு வரும், நிச்சயமாக வரும். நிறைய மனிதர்கள், பெரிய மனிதர்கள்லாம் பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க, என்னடா இவங்களாம் பிஸியான ஆட்கள், இவங்களாம் கூட நம்ம காணொலியை பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எனிவே இனியும் வரக்கூடிய காலங்களில், இது இன்னைக்கு டிசம்பர் 24ஆம் தேதி காலையில் நான் 6:30க்கு இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். பட் போட போகிறது 9 o'clock 8:30 அந்த டைமில் தான் போடுவோம். நேற்று இரவு 11:43க்கு 999 சப்ஸ்கிரைபர், 11:46க்கு 10,000 சப்ஸ்கிரைப், அதாவது 9,999 சப்ஸ்கிரைபர் இருந்தது. 11:46க்கு 10,000 தொட்டுது. 23ஆம் தேதி நள்ளிரவு 11:46க்கு. எல்லா புகழும் இறைவனுக்கே. இது போன்ற ஒரு மைல்கல்ன்றது, இது 10,000 சப்ஸ்கிரைபர்ன்றது ஒரு மிகப்பெரிய மைல்கல். என்ன சொன்னால் பிடிக்கலன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. பிடித்த செயல்களையும் செய்கிறேன். ஒரு சிலருக்கு பிடிக்காதும் இருக்கும், அதுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன். பிடிக்காது இருந்தாலும் நான் செய்யக்கூடிய சரியா என்பதை தீர தீர ஆராய்ந்து விசாரித்துட்டு தான் செய்கிறது. உள்ளத்துக்குள்ளே விசாரிச்சுக்கிட்டு ரியாஸ் செய்கிறது தவறாக இருந்தால் தெரிவித்துக்கொள்னு சொல்லிட்டு. எனிவே இது போன்ற ஒரு பெரிய மைல்கல்லை எட்டுவதற்கு உதவி புரிந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.